Tiruvannamalai கிரிவல பாதையில் அடிக்கு 1008 லிங்கம் உள்ள கிரிவலத்தின் மகிமையை உணர்த்தும் நோக்கில் சிவனின் தெலுங்கு பக்தி பாடல்களுக்கு பல்வேறு நடனங்களை ஆடி கிரிவலம் மேற்கொண்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நடன குழுவினர். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவலம். இந்த கிரிவல பாதையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி திருக்கார்த்திகை தீப திருவிழா உள்ளிட்ட பல்வேறு விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் கிரிவலம் மேற்கொள்வர். இந்த நிலையில் நேற்று ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கமாம்பா நடனக்குழுவைச் சேர்ந்த 22 பெண்கள் அடிக்கு 1008 லிங்கம் உள்ள திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கிரிவலத்தின் மகிமையை உணர்த்தும் நோக்கிலும் சிவபெருமானின் மீது கொண்ட தீராத பக்தியாலும் சிவனின் தெலுங்கு பக்தி பாடல்களுக்கு பல்வேறு வகையில் கோலாட்டம், மேளம் கொண்டு நடனம் உள்ளிட்ட பல்வேறு நடனங்களை ஆடியபடி கிரிவலம் மேற்கொண்டனர். ராஜகோபுரம் அருகே தொடங்கப்பட்ட இந்த நடன கிரிவலம் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதை முழுக்க விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். கடந்த 8 ஆண்டுகளாக ஆந்திர மாநிலத்தில் உள்ள பல்வேறு திருக்கோவில்களில் இக்குழுவினர் நடனமாடி வருவதுடன் திருப்பதி ஏழுமலையான் திருக்கோயில் பிரமோற்சவத்தின் போது இக்குழுவினர் நடனமாடி வலம் வருவது குறிப்பிடத்தக்கது. இரவு முழுக்க நடனமாடிய இக்குழுவினரை கிரிவலம் வந்த ஆன்மீக பக்தர்கள் பாராட்டியதுடன் அனைவரது கவனத்தையும் இந்த நடனம் ஈர்த்தது.
లింగాల దర్శనమిచ్చేటోడా, పుడవి వీరన్న వైదరికి చేరినోడా, నటరాజ నాట్యాలు ఆడేటోడా, నాగు పామును మెడ చుట్టూ చుట్టినోడా, నాగభరణుడా, నంది వాహనుడా, కేదారినాథుడా, కాశీ విశ్వేశ్వరుడా.